அடுத்ததாக கோட் படத்தினுடைய தமிழ் ப்ரோமோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் அண்ட் அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஹீரோ தான் வராரு யூஸ்வலாக இவர் வந்து படம் பண்ணானா இவருடைய கெமிஸ்ட்ரி வித் ஹீரோயின் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருமே பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்க மாட்டோம் ஒரு செகண்ட் ஹீரோ இருந்தாருன்னா ஆ இவங்க ரெண்டு பேரும் மதியில் கண்டிப்பாக அந்த கெமிஸ்ட்ரி இருக்கும் அப்படின்னு தான் நம்ம பேசிப்போம் எக்ஸைட்டடாக இருப்போம் நிறைய நிறைய ஸ்வீட்டான கதாபாத்திரங்களை தத்ரூபமா எப்பொழுதுமே நமக்கு கொண்டு வந்து சேர்ப்பாரு அண்ட் தட் ஐ திங்க் இஸ் இஸ் யூஎஸ்பி எல்லாருடைய தோழன் உண்மையான மெய்யழகன் பிளீஸ் கார்த்தி அவர்கள் கோட் தமிழ் பெஸ்ட் புரோமோட நண்பன் கிட்ட ஸ்பெசிபிகா என்ன சொல்லணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க ப்ரொடக்ஷன் டிரெக்ஷன் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறாரு இல்லை இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் ஹீரோவாக நடிச்சிருவார் ப்ரொடியூசராக அவர் மாறாருன்னு சொல்லும்போது நண்பனாக நான் வந்து அட்வைஸ் பண்ணல ஃபோன் பண்ணி யார் ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க யார் பார்க்க போகிறாங்க ஏன்னா ஐ நோ இட்ஸ் ப்ரொடக்ஷன் இஸ் நாட் அன் ஈஸி ஜாப் பட் ஐ நோ இஸ் கேப்பபிலிட்டி இந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ண விதமாகட்டும் இவ்வளோ பெரிய இவெண்ட் இது வரைக்கும் நான் ஒரு ப்ரொடக்ஷன் லாச்சை தமிழ் சினிமால் எப்படி நான் பார்த்ததே இல்லை ஸோ ஐம் ஸோ ப்ரவுட் ஸோ ஸோ ப்ரவுட் ஃபார் வாட் இஸ் டூயிங் ஸோ லெட் இட் கன்டினியூ லெட் இட் பிகம் பிக் சக்ஸஸ் ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப ஆசை எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்றேன் பெரிய சக்ஸஸ் ஆகணும் ரவி ரொம்ப நான் ஆரம்பிச்சிருக்கேன் அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னு அவ்வளவு டேலண்ட் இருக்காங்க எல்லாருக்கும் ஒரு பிளாட்ஃபார்ம் தேவைப்படுது யாராவது ஒருத்தர் கை கொடுத்து தூக்கி கூட மாட்டாங்களான்னு ஏங்குறவங்க இருக்காங்க இப்போ ரவிக்கெல்லாம் அப்பா இருந்தாங்க அண்ணா இருந்தாங்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு சக்ஸஸ் அதுக்கு எல்லாரோட ஒத்துழைப்பும் இருக்கணும்னு கேட்டுக்கிறேன் அழகா சார் மனசாரு வாழ்த்து நீங்க கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆனா கோட்னா என்னன்னு உங்களுக்கு முன்னாடியே தெரியும்ல

நான் முத முதல்ல சினிமாவுக்குள்ளே வரணும்னு ஆசைப்படும் போது ரவி அண்ணா வந்து ஸ்டன் கிளாஸ்ல இருப்பாரு ரவி அண்ணா வந்தாருன்னா பயங்கரமா பண்ணுவார் நாங்களாம் ஒரு த்ரீ ஃபீட் ஜம்ப் பண்ணா ரவி அண்ணா வந்து ஒரு டென் ஃபீட் ஜம்ப் பண்ணுவாரு அப்போ பார்த்து பயமா இருக்கும் ஐயோ இந்த சினிமாக்குள்ள தான் நம்ம வர போறோமான்னு கிளாஸ் முடிஞ்ச உடனே கூட்டிட்டு போய் ஜூஸ்லாம் ஃப்ரீயாக ஃப்ரீயா வாங்கி கொடுப்பாரு காசு கொடுக்க மாட்டாரு நாங்களாம் காசு கொடுத்தா வாங்கிக்க மாட்டேன் ஏய் சும்மா சின்ன பசங்க உட்காருங்கடான்னு சொல்லி அவர் தான் காசு கொடுப்பாரு ஸோ அப்படிதான் எனக்கும் ரவி அண்ணாக்கும் பழக்கம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவர் என்னோட சின்ன பையன் அதுலேருந்து அவர் என்ன நான் அண்ணான்னு கூப்பிட்டு அடிவாங்கன்னு சொல்லி அப்புறம் ரவின்னு பேச ஆரம்பித்தோம் பட் ரவியோட எல்லா படமும் நான் பார்த்துருக்கேன் திங்க் எவ்ரி ஃபிலிம் அது சக்ஸஸ் ஃபெயிலியை தாண்டி எனக்கு ரவியோட படம் ஃபர்ஸ்டே பார்த்துட்டு ஆல்வேஸ் கால் அண்ட் டாக் டு ஹிம் இருந்து ஒரு ஒரு சீன்லேருந்து இருந்து ஒரு நோட்டீஸ் பண்ணி நான் நிறைய வாட்டி கூப்பிட்டு பேசியிருக்கேன் ஸோ அப்படி தான் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு பட் ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி பொன்னியின் செல்வன் பண்ணும்போது ஒரு நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய இளவரசன் அது யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி ஸோ அப்போ நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் போய் தாய்லாண்டில் போது அழகாக இளவரசனாக ரவி உட்காந்துருக்கும் போது இ லுக் லைக் தட் நான் சொன்னேன் முதல்ல சுற்றி போடணும்னு சொன்னேன் நான் பார்த்த உடனே ஏன்னா அப்படி ஒரு லட்சணம் வேணும் இல்லாட்டி அந்த கேரக்டர் பண்ண முடியாது ஸோ அதுக்கான எல்லா லட்சணமும் இல்லை ஒரு ஒரு இளவரசனாக இருக்கக்கூடிய எல்லா லட்சணங்களும் ரவிக்கிட்ட உண்டு எனக்கு அதை விட ரொம்ப பிடிச்ச விஷயம் மனசால் கூட யாருக்குமே கெடுதல் நினைக்காத ஒரு ஆள் ரவி அவனால் நினைக்க முடியாது ஹி இஸ் நாட் மேட் லைக் தட் அதனால ஐ எம் சோ ப்ரவுட் ஆஃப் ஹிம் அண்ட் இன்னைக்கு அவன் தூரம் தூரமாகட்டும் நாங்கள் ரெண்டு பேர் உட்காந்து பேசும்போது எனக்கு ஒரு ஃபுல் நரேஷனே கொடுத்தாரு அவர் ஒரு டின்னர் டேபிளில் அவர் டைரக்ட் பண்ணி அவர் நடித்து நாங்கள் ரெண்டு பேரும் நடிக்கிறக்கு ஒரு கதை முதல்ல பேசிட்டோம் ஆல்ரெடி பேசியிருக்கோம் ஸோ ஐ வாஸ் வெரி சர்ப்ரைஸ் ரவி சி காமெடி பண்ணிட்டே இருப்பான் கம்மி ரவியோட இன்னொரு சைட் நமக்கு யாருக்கும் தெரியாது நான் சொல்லிட்டே இருப்பேன் ஜிம் கேரி அளவுக்கு ஒரு சைட் ரவி இருக்கு இன்னொரு அண்ணா கூட அதை ஸ்க்ரீனில் காமிக்கல அது அது வந்து இப்போ நம்ம யோகி பாபு படுற பண்ற படத்துல அதெல்லாத்தையும் நம்ம பார்ப்போம்னு நான் நினைக்கிறேன் அவர் என்னெல்லாம் வெளியில காட்டுலையோ எல்லாத்தையும் யோகி பாபு மூலமா நம்ம காட்டுவாருன்னு நான் நம்புறேன் சோ ஐ ஆல்வேஸ் பீன் சர்ப்ரைஸ்ட் அவன் ஜாலியா மட்டும்தான் இருப்பாருன்னு நினைக்கும் போது சினிமா நல்லா தெரியும் ஒரு ப்ராப்பர் ஃபிலிம் ஸ்டூடெண்ட்டாக வேர்ல்டு சினிமா அப்சர்வ் பண்ணிட்டே இருக்கிற ஆள் இதெல்லாம் ரவி பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க ஏன்னா அவ்வளோ சீரியஸான சைட் அவருக்கு யாருக்கும் தெரியாது பட் எடிட்டிங் ஃபுல்லா தெரியும் எல்லா விஷயங்களும் ஆழமா பண்ணக்கூடிய ஆளு நான் மேலே பார்க்கும்போது போது சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களே சில பேர் படிக்கவே இல்லாம நல்லா பெஸ்ட் பெரிய வெற்றி பெறணும் மேம் ஹாப்பி டு சி எவ்ரிபடி ஹியர் சிவனா அண்ட் எஸ் சார் ஸ்ரதா ஹாய் ஸ்ரதா அண்ட் எவ்ரிபடி ஹியர் ஹாப்பி டு சி எவ்ரிபடி சிவா ஒரு கேங்காக உட்காந்து செட்டில் ஆயிட்டே மணி ஓகே அப்போ அங்கே என்னெல்லாம் ஓடிட்டு இருக்கேன்னு நமக்கு தெரியாது அங்கே வந்து நான் வரேன் ஸோ ஹாப்பி இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஆ ரொம்ப நாளாச்சு நம்ம முதல்ல அட்டன் பண்ணி என எல்லாரும் ஒன்றா இருக்கிறதே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு ரவி டைரக்ட் பண்ணுற படத்துக்கும் கார்த்திக் சார் ஒரே அவர் நடிக்கிற படத்துக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுற படத்துக்கும் மனமார்ந்த இருந்த வாழ்த்து கார்த்திக் சார் நம்ம ப்ரோ கூட பற்றி எல்லாருக்கும் வெளியே சொல்லிடாதீங்க நம்ம படம் வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டோம் நீங்கள் சொன்ன எல்லா விஷயத்துலையும் ப்ரோ கூட வெளியே எல்லாத்துக்கும் ரிவீல் பண்ணுற மாதிரி சொல்லிடாதீங்க நம்ம ஜெயம் ரவி சார் நம்ம ரவி மோகன் சார் வந்து அதே ப்ரோ நீங்கள் சொன்னதுக்கு ஈக்குவலாக என்ன ப்ரோக்கவுட் அவுட் பண்ணிருக்காருன்னு அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார் வாங்க சார் வேலை வாங்க சார் அங்கிருந்தே சொன்னாலே ஓகே தான் ஓகே சார் சொன்ன மாதிரி உங்களுக்கும் அவருக்கு இருக்கிற ப்ரோக் அவுட் மூமெண்ட் நீங்கள் ஒன்று சொல்லுங்க சார் அது சொல்லக்கூடாதுங்கிறது தான் ப்ரோக்கோடு வேற எதுவும் இல்லை மிஸ்டர் ஜி நாங்கள் நாங்கள் பேசிக்கிறோம் மிஸ்டர் ஜி அது வேற பட் ஒரு புரோக்கோடில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் லெவலில் நம்ம ஓபன் பண்ணலாம் அதாவது நானும் கார்த்தியும் என்னென்னா ரொம்ப இந்த லக்ஷரி விரும்பாதவங்க சம்டைம்ஸ் அப்படியே போவோம் நடந்து போவோம் வாக்கிங் போவோம் எங்கள் ரெண்டு பேரையும் வந்து தாய்லாண்டில் வாக்கிங் போகும்போது அண்ணன் தம்பியா நீங்கன்னு கேட்டவங்க நிறையா இருப்பாங்க அதே தாடி அதே மீசை அதே ஹைட்டு அப்படியே ஒன்றா போகும்போது ஸோ அந்த ஒரு அன்பான ப்ரோக்கோட் எப்பவுமே கார்த்தி கூட எனக்கு டிராவல் பண்ணனும்ன்ற ஆசை லைஃப் லாங் இருக்கு ப்ரோ थैंक यू फॉर बीइंग ஹியர் ப்ரோ லவ் யூ ப்ரோ லவ் யூ டு ப்ரோ இல்ல 10% இது உடைக்கிறேன்னு சொல்லிட்டு 1% கூட உடைக்கல அதான் ப்ரோக்கோட் எஸ் சொல்ற மாதிரி சொல்றோமா நான் மாட்டோம் நன்றி ஐ ஹேவ் டு சே ரியலி லவ்ட் போத் ஆஃப் யூ ஆன் ஸ்டேஜ் ஜெனரலி ஐ ऍम सो டு see you back here அண்ட் ரிதேஷ் ஐ திங்க் ஃபர்ஸ்ட் டைம் we are meeting பட் மை பிரதர் கீப்ஸ் டாக்கிங் அபௌட் யூ சோ மச் சோ லவ் யூ गाइस थैंक्स फॉर కమిங் டவுன்

தெரியாத நிறைய விஷயங்கள் அவரை பத்தி நீங்க ஷேர் பண்ணீங்க தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் புரோகோடு இல்ல நல்ல விஷயங்கள் சொல்றது தேங்க் யூ